அனைவருக்கும் வணக்கம். மீன ராசிக்காரர்களுக்கு ஜனவரி மாதம் பத்தொன்பதாம் தேதியிலிருந்து ராசியின் ராஜயோகாதிபதியாக இருக்கக்கூடிய சுக்கிரன் பாக்கியஸ்தானத்திலிருந்து ஜீவனஸ்தானமாகிய பத்தாம் இடத்தில் நுழைகிறாருங்க. ராசியின் ராஜயோகாதிபதியாக இருக்கக்கூடிய சுக்கிரன் ஜீவனஸ்தானத்திற்கு வருவது கனவிலும் நினைக்க முடியாத வளர்ச்சியும் தொழில் ரீதியான முன்னேற்றத்தையும் நிறைந்து பெறக்கூடிய யோகம் நிறைந்த ஒரு தருணமாக, சுக்கிர யோகம் நிறைந்த ஒரு தருணமாக மாற்றுகிறார். தலைவிதி மாறும் நேரமாக அமைகிறது என்பதை துல்லியமாக உறுதிப்படுத்துகிறாருங்க. ராசியின் ராஜயோகாதிபதியாக இருக்கக்கூடிய சுக்கிரன் மீனராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் மூன்று மற்றும் எட்டாம் இடத்தின் அதிபதியாக இருக்கிறாருங்க. சகாயாதிபதியாகவும் அஷ்டமாதிபதியாகவும் இருக்கக்கூடிய சுக்கிரன் மிகவும் வலுவாக இந்த தருணத்தில் ஜனவரி மாதம் பத்தொன்பதாம் தேதியிலிருந்து பத்தாம் இடமாகிய கர்மஸ்தானம், தொழில் ஸ்தானம், ஜீவனஸ்தானத்திற்கு வருவது மிகப்பெரிய மாற்றத்தை அள்ளி கொடுப்பதோடு மட்டுமல்லாது ஏழாம் பார்வையாக நான்காம் இடமாகிய சுகஸ்தானத்தை பார்க்கிறார். எனவே சுகாதிபதியாக இருக்கக்கூடிய சுக்கிரனின் சுப பார்வை சுகஸ்தானத்தில் விழுவது அபரிவிதமான வளர்ச்சிக்கு வித்திடக்கூடிய ஒரு தருணமாக மீனராசிக்காரர்களுக்கு நிச்சயமாக அமைகிறது. பத்தொன்பது ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு முதல் கனவிலும் நினைக்க முடியாத வளர்ச்சி பெறுவதற்கான யோகம் நிறைந்த ஒரு தருணமாக, சுக்கிர யோகம் நிறைந்து கிடைக்கக்கூடிய ஒரு தருணமாக அமைய போகிறது. தலைவிரி மாறும் என்று சொல்லக்கூடிய வகையில் சுக்கிரன் மிக வலுவாக அவரது சமகிரகமாக இருக்கக்கூடிய குருவின் ஆட்சி வீடான தனுசு ராசியில் நுழைகிறார். இது மிகப்பெரிய மாற்றத்தை வித்திடக்கூடிய ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது. ஏனென்றால் மனித வாழ்வுல மிகப்பெரிய அளவில் மாற்றத்தையும் தாக்கத்தையும் ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய சக்தி வாய்ந்தவராக பார்க்கப்படுகிறவர் சுக்கிரன். ஏனென்றால் நவ கிரகங்களிலே குரு சனியை தவிர மிக உன்னிப்பாக பார்க்க வேண்டும் என்றால் அது சுக்கிரனினுடைய அமைப்பு தான். அப்படிப்பட்டவர் மிக வலுவாக ஒருவருடைய ஜாதக அமைப்பில் சஞ்சரிக்கும் போது அபரிவிதமான நன்மையும் முன்னேற்றத்தையும் அள்ளி கொடுப்பாருங்க. நவ கிரகங்களிலே சுகத்தை அள்ளித்தரக்கூடிய தன்னிகரற்றவராக இருப்பவர் தான் சுக்கிரன். அப்படிப்பட்டவர் மிகவும் சிறப்பான அமைப்பில் சஞ்சரிக்கும் போது ஒருவருடைய ஜாதக அமைப்பில் ரெண்டு, நான்கு, ஐந்து, ஏழு, ஒன்பது மற்றும் பதினொன்று ஆகிய இடங்கள்ல சஞ்சரிக்கும் போது அபரிவிதமான வளர்ச்சியும் முன்னேற்றத்தையும் அள்ளி கூட பாருங்க. செல்வ செழிப்பு, சிற்றின்பம், இல்லற சுகம், ஆடம்பர வாழ்க்கை, வசதி வாய்ப்பு என அனைத்து விதமான நிகழ்வுகளும் கனவில் காணாத அளவிற்கு மிக சிறப்பாக பெறுவதற்கான வாய்ப்பையும் யோகத்தையும் அள்ளித்தரக்கூடிய தன்னிகரற்றவராக இருக்கக்கூடியவர் தான் இந்த சுக்கிரன். அப்படிப்பட்டவர் குருவிற்கு சமகிரகமாக பார்க்கப்படுகிறார். ஆனால் குருவின் பார்வையில் சுக்கிரனை குரு பகை கிரகமாக பார்க்கிறாருங்க. குருவின் பார்வையில் பகை கிரகமாக இருந்தாலும் கூட சுக்கிரனின் பார்வையில் குரு சமகிரகமாக பார்க்கப்படுகிறார். ஏனென்றால் குருவின் மற்றொரு ஆட்சி வீடான மீனராசி அவரது உச்ச வீடாக பார்க்கப்படுகிறது. எனவேதான் குருவின் ஆட்சி வீடான தனுசு ராசியில் நுழையக்கூடிய இந்த தருணத்துல நிறைந்த மாறுதலும் முன்னேற்றமும் மிகவும் அபரிவிதமாக ஏற்படுத்தி கொடுப்பார் சுக்கிரன். அதே சமயம் சுக்கிரன் ஜென்மத்திலோ அல்லது அஷ்டமத்திலோ அமரும் போது பெரிய அளவிற்கு சாதகமற்ற ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது. இருந்தாலும் இந்த தருணத்தில் தனது சமகிரகமாக இருக்கக்கூடிய குருவின் ஆட்சி வீட்டிற்குள் நுழைவதால் நிறைந்த மாற்றம் ஏற்படுவதற்கான வாய்ப்பும் யோகமும் உருவாகிறது. குறிப்பாக கனவிலும் நிலைக்க முடியாத அளவிற்கு வளர்ச்சி பெறுவதற்கான வாய்ப்பும் சுக்கிர யோகம் நிறைந்த ஒரு தருணமாகவும் பார்க்கப்படுகிறது. ஏனென்றால் மேசராசியில் சஞ்சரித்துக் கொண்டிருக்கக்கூடிய குரு பகவான் தனது சுப பார்வையினால் மிகவும் அதீதமான வலிமை நிறைந்த கிரகமாக சுக்கிரனை மாற்றுகிறாருங்க. சுக்கிரனின் மீது குருவின் சுப பார்வை அதீதமாக கிடைப்பது சுக்கிரனால் ஏற்படக்கூடிய தோஷங்களும் விலகி நிறைந்த நன்மை கிடைப்பதற்கான வாய்ப்பு நிச்சயமாக உருவாகிறது. அது மட்டுமல்லாது குரு சுக்கிர யோகம் நிறைந்த ஒரு தருணமாக மிகவும் சிறப்பாக அமையக்கூடிய ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது என்பதை தெளிவாகவும் துல்லியமாகவும் உறுதிப்படுத்துகிறாருங்க. அது மட்டுமல்லாது சுக்கிரன் இந்த தருணத்தில் செவ்வாய் மற்றும் புதனுடனும் இணைந்து சஞ்சரிக்க போகிறாருங்க. செவ்வாயுடன் இணைவதால் மங்களகரமான பல நிகழ்வுகள் நடைபெறுவதற்கான வாய்ப்பு மிக அதீதமாக கிடைக்கிறது. பெண் தன்மை கொண்ட சுக்கிரன் ஆண் தன்மைக்கு அதிகாரம் கொண்ட செவ்வாயுடன் இணைவதால் குடும்பம் மிக சிறப்பான மகிழ்ச்சி பெறுவதற்கான வாய்ப்பும் காதல் திருமணம் உள்ளிட்ட பல்வேறு வகையான சுப நிகழ்வுகளை இனிமையாக சந்திப்பதற்கான வாய்ப்பும் யோகமும் நிறைந்து கிடைக்கிறது. அது மட்டுமல்லாது குருவினுடைய சுப பார்வை அதீதமாக கிடைக்கக்கூடிய இந்த தருணத்தில் குரு சுக்கிர யோகம் உருவாகுவது போல் குரு மங்கள யோகமும் அது மட்டுமல்லாது குரு சுக்கிர மங்கள யோகமும் நிறைந்து கிடைக்கக்கூடிய ஒரு தருணமாக அமைகிறது என்பதை தெளிவாக உறுதிப்படுத்துகிறாருங்க சுக்கிரன். இது மிகப்பெரிய அளவுல எதிர்பார்க்கக்கூடிய நிகழ்வுகளை பூர்த்தி செய்யக்கூடிய ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது. எனவேதான் கனவிலும் காணாத அளவிற்கு நினைக்காத அளவிற்கு வளர்ச்சியை பெறக்கூடிய ஒரு இனிமையான தருணமாக அமைய போகிறது என்பதை தெளிவாகவும் துல்லியமாகவும் உறுதிப்படுத்துகிறாருங்க சுக்கிரன். அதே சமயம் சுக்கிரனின் பார்வையில் சூரியன் சந்திரன் பகை கிரகமாக பார்க்கப்படுகின்றன. குருவும் செவ்வாயும் நட்பு கிரகமாக, புதன் சனி ராகு கேது போன்ற கிரகநிலைகளும் குருவும் செவ்வாயும் சமகிரகமாக பார்க்கப்படுகின்றன சுக்கிரனின் பார்வையில். எனவேதான் இந்த தருணத்தில் குருவின் ஆட்சி வீட்டில் நிலைத்திருக்கக்கூடிய சுக்கிரனின் அமைப்பு காரணமாக நிறைந்த மாறுதலும் முன்னேற்ற வாய்ப்பும் நிச்சயமாக கிடைக்கப் போகிறது. எனவே தலைவிதி மாறும் என்று சொல்லக்கூடிய வகையில் பல அற்புதமான யோகம் நிறைந்த ஒரு தருணமாக அமைய போகிறது என்பதை தெளிவாகவும் துல்லியமாகவும் உறுதிப்படுத்துகிறாருங்க. இந்த தருணத்தில் தசாபுத்திகள் வலுவாக இருப்பின், மேலும் குறிப்பாக சுக்கிர தசை அவரது நட்பு கிரகமாக இருக்கக்கூடிய புதன் சனி ராகு கேது போன்ற புக்திகள் நடைபெறும் போது மிகுந்த வளர்ச்சியும் முன்னேற்றமும் மிகவும் அபரிவிதமாக கிடைக்கும். ஆனால் அதே சமயம் சுக்கிரனின் பகை கிரகமாக இருக்கக்கூடிய சூரியன் சந்திரன் புக்திகள் நடைபெற்றால் சற்று கவனத்துடன் இருக்க வேண்டும். அதே சமயம் குரு செவ்வாய் புக்திகள் நடைபெற்றால் மிகவும் அபரிவிதமான நன்மையும் முன்னேற்ற வாய்ப்பும் நிறைந்து கிடைக்கக்கூடிய ஒரு யோகமும் அதிர்ஷ்டமும் நிறைந்த ஒரு தருணமாக அமைகிறது என்பதை தெளிவாக உறுதிப்படுத்துகிறாருங்க சுக்கிரன். இந்த தருணத்தில் சுக்கிர தசையோ சுக்கிர புக்தியோ நடைபெற்றால் நிச்சயமாக அபரிவிதமான வளர்ச்சியும் முன்னேற்றமும் தலைவிதி மாறும் என்ற நிலையை உருவாக்கி கொடுக்க போகிறார். சுக்கிர மகாதசை நடைபெறுகிறவர்களுக்கு மிகப்பெரிய மாற்றத்தை அள்ளி கொடுக்க போகிறாருங்க. இது வரவேற்கத்தக்க ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது. இப்படி சுக்கிரனுடைய அமைப்பு மிகவும் சிறப்பாக இருக்கக்கூடிய இந்த தருணத்தில் குடும்ப சூழ்நிலை எப்படி அமைகிறது என்று பார்க்கும்போது மீனராசிக்காரர்களின் குடும்ப சூழ்நிலையை பொறுத்தவரைக்கும் ஜீவனஸ்தானத்தை வலுவுள்ளதாக மாற்றுகிறார் ராசியின் ராஜயோகாதிபதியாக இருக்கக்கூடிய சுக்கிரன். எனவே இந்த தருணத்தில் திருமணம், காதல் திருமணம் உள்ளிட்ட பல விஷயங்கள் மிக சிறப்பாக நடைபெறப் போகின்றன. பூர்வீக சொத்துக்கள் உள்ளிட்ட பல பிரச்சனைகள் சுமூகமாக தீர்வு காணப்படும். ஆரோக்கிய தொல்லைகள் விலகும். வீண் விரய செலவுகள் கட்டுக்குள் வரும். வருமானத்தை உயர்த்தி கொள்ளக்கூடிய வகையில் புதிய வாய்ப்புகள் நிறைந்து கிடைக்கும். சொந்த வீடு, வீட்டுமனை, வாகனம், ஆடை ஆபரண சேர்க்கை போன்றவை வாங்குவதற்கான அதிர்ஷ்ட யோக வாய்ப்புகளை சுக்கிரன் உருவாக்கி கொடுக்கிறாருங்க. சுக்கிரனின் நட்பு கிரகமாக இருக்கக்கூடிய சனி பகவான் இந்த தருணத்தில் விரயத்தில் இருந்தாலும் சுக்கிரன் மிக வலுவாக இருப்பதால் இந்த தருணத்தில் மதிப்பும் மரியாதையும் உத்தியோகம் சார்ந்த பணிகள் அதிகரிக்கும். சற்று அலைச்சல் அதிகரித்தாலும் அதற்கான ஆதாயமும் எதிர்பார்க்கக்கூடிய சலுகைகளும் நிறைந்து பெறக்கூடிய ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது. தொழில்துறை, வியாபாரத்துறையில் புதிய ஒப்பந்தங்கள் நிறைந்து கிடைக்கும். முன்னேற்றத்திற்கு அடித்தளமிடக்கூடிய வகையில் நல்ல வாய்ப்புகள் மிகவும் அபரிவிதமாக கிடைக்கும். அதிலும் குறிப்பாக இந்த தருணத்தில் தொழில் சார்ந்த பணிகளில் தனித்து செயல்படுவதை விட கூட்டு முயற்சியாக ஈடுபடும் போது மிக சிறந்த வளர்ச்சியும் முன்னேற்றமும் அதிர்ஷ்டமும் நிறைந்த ஒரு தருணமாக மாறுகிறது என்பதை ராசியின் ராஜயோகாதிபதியான சுக்கிரன் உறுதிப்படுத்துகிறாருங்க. கலைத்துறை ரீதியான பணிகளில் உங்களது முழு திறமையும் வெளிக்கொணரக்கூடிய அற்புதமான அதிர்ஷ்டமும் யோகமும் நிறைந்த ஒரு தருணமாக மாற்றுகிறார். அரசியல் சார்ந்த பணிகளில் கட்சியிலும் மக்கள் மத்தியிலும் செல்வாக்கு நிறைந்து கிடைக்கக்கூடிய ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது. மறைமுக தொல்லைகள் விலகும், வீண் அலைச்சல்கள் குறையும். இந்த தருணத்தில் நீங்கள் செய்யக்கூடிய சிறு முயற்சி கூட மிகப்பெரிய மாற்றத்திற்கு வித்திடும். வித்யாக்காரராக இருக்கக்கூடிய புதனும் சாதகமாக சஞ்சரிக்கிறார். கல்வியில் நல்ல முன்னேற்றம் மீனராசிக்காரர்களுக்கு நிச்சயமாக கிடைக்கிறது. விவசாயத்துறையின் அதிபதியாக இருக்கக்கூடிய செவ்வாயும் ஜீவனஸ்தானத்தில் அமர்ந்திருப்பதால் புதிய நிலம், பண்ணை நிலம் அமைத்தல் யோகம் உண்டு. கால்நடை வளர்ப்பில் அபிவிருத்தி காணக்கூடிய ஒரு தருணமாகவும் விளைச்சலும் வருமானமும் அதிகரிக்கும். பல அலைச்சல்கள் குறையும். பெண்மணிகளை பொறுத்த வரைக்கும் ரெண்டில் ராசியின் அதிபதியான குரு பகவானும் ராஜயோகாதிபதியாக இருக்கக்கூடிய சுக்கிரன் பத்திலும் இருப்பது பெண்மணிகளுக்கு எதிர்பார்த்த வாய்ப்புகள் நிறைந்து கொடுக்கும். கனவிலும் நினைக்க முடியாத வளர்ச்சி பெறக்கூடிய ஒரு இனிமையான தருணமாக அமைய போகிறது. மேலும் சாதகமாக மாற்றிக்கொள்ள நிச்சயமாக மீனராசிக்காரர்கள் வாரத்தில் வியாழக்கிழமை விரதமிருந்து அருகாமையில் உள்ள வராகி அம்மன் ஆலயம் சென்று தீபமேற்றி வழிபாடு செய்யுங்கள். நிறைந்த நன்மையும் முன்னேற்றமும் உங்களுடைய வாழ்வில் இனிதாக கிடைக்கும்.